Hi friends, welcome to Life's Lesson channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் IMA Indian Military Academy யில் ஒரு ஆஃபீஸராக எப்படி ஜாயின் பண்ணுறது, சிம்பிளாக சொல்ல போனால் இந்தியன் ஆர்மியில் டைரக்ட் ஆஃபீஸராக எப்படி ஜாயின் பண்ணுறது, அதற்குரிய ப்ராசஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். IMAல நம்ம டைரக்ட் ஆஃபீஸராக 4 வழிகளில் ஜாயின் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் CDS, அதாவது combined defence services. Second TGC அல்லது TES, technical graduate course அல்லது technical entry scheme. Third NDA, National Defence Academy. Fourth ACC entry, அதாவது Army Cadet College. இந்த 4 வழிகள் மூலியமா நம்ம IMAல டைரக்ட் ஆஃபீஸரா ஜாயின் பண்ணலாம். இப்போ இதுல ஒவ்வொன்றா நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் CDS, அதாவது Combined Defence Services. இந்த CDS test கொடுக்கறதுக்கு நம்ம கிராஜுவேட்டா இருக்கணும், ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அது எதுல முடிச்சிருந்தாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிராஜுவேட்டா இருக்கணும், அவ்வளவுதான். 19 வயசுல இருந்து 24 வயசுக்குள்ள இருக்கணும். இந்த டெஸ்ட் வந்துட்டு UPSC மூலமா தான் கண்டக்ட் செய்யப்படும். அதாவது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமா தான் இந்த டெஸ்ட்டுக்கானது கண்டக்ட் செய்யப்படும். இந்த டெஸ்ட் ஆனது வருஷத்துக்கு 2 முறை நடத்தப்படும். UPSC மூலியமா எக்ஸாம் நடத்தப்படும். அந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகி வரவங்களுக்கு அடுத்து SSB மூலியமா இன்டர்வியூ நடத்தப்படும். அதாவது சர்வீஸ் செலெக்ஷன் போர்டு, அந்த SSB மூலியமா இன்டர்வியூ நடத்தப்படும். இந்த இன்டர்வியூ ரொம்ப ரொம்ப கடினமான இன்டர்வியூ. கிட்டத்தட்ட 4-5 நாள் வரைக்கும் இந்த இன்டர்வியூ நடத்தப்படும். இந்த இன்டர்வியூல வந்துட்டு அவங்களோட பர்சனாலிட்டி என்ன, அவங்களோட நாலேஜ் என்ன, அவங்க பழகுற விதங்கள் எல்லாமே பார்க்கப்படும். இந்த இன்டர்வியூக்கு அப்புறமா இந்த இன்டர்வியூல யார் பாஸ் ஆகி வெளியே வராங்களோ அவங்களுக்கு மெடிக்கலுக்கு அப்புறம் லாஸ்டா மெரிட் லிஸ்ட் வரும். அந்த மெரிட் லிஸ்ட்ல யார் பாஸ் ஆகி வெளியே வராங்களோ அவங்க இந்த IMAல காமன் ஆஃபீஸரா ஜாயின் பண்ணுவாங்க. Next TGC, technical graduate course அல்லது TES, technical entry scheme. இந்த TGC entry மூலியமா நம்ம ஆர்மில டெக்னிக்கல் லைன்ல ஆஃபீஸர் ஆக முடியும். ஸோ இந்த டெக்னிக்கல் லைன்ல ஆஃபீஸர் ஆகிறதுக்கு BEO அல்லது பிடெக்கோ கண்டிப்பா முடிச்சிருக்கணும். ஏன்னா இது வந்து டெக்னிக்கல் லைனுக்குரிய ஆஃபீஸருங்கிறதுனால அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்குரிய எக்ஸாம் நடத்தப்படும். அந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகி வரவங்களுக்கு அவங்களுக்கும் சேம் SSB interview நடத்தப்படும். அந்த இன்டர்வியூல பாஸ் ஆகி வரவங்க சேம் மெடிக்கல் டெஸ்ட், அதுக்கப்புறம் மெரிட் லிஸ்ட் வெளியிடுவாங்க. ஸோ அந்த மெரிட் லிஸ்ட்ல பாஸ் ஆகி வெளியே வரவங்க டெக்னிக்கல்ல ஆர்மி ஆஃபீஸரா வெளியேறுவாங்க. இந்த எக்ஸாம் மற்றும் மெரிட் லிஸ்ட் எல்லாமே இந்தியன் ஆர்மி மூலியமாவே நடத்தப்பட்டு ஆர்மி மூலியமாவே கட் ஆஃப் லிஸ்ட்டும் அந்த மெரிட் லிஸ்ட்டும் வெளியிடப்படும். இந்த TGC entry மூலியமா ஆஃபீஸர் ஆகிறதுக்கு வந்துட்டு வெறும் மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஆஃபீஸர் ஆக முடியும். ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு அலௌடு கிடையாது. இதனுடைய ஏஜ் லிமிட் 19 to 27 வரைக்கும். Next NDA, National Defence Academy. இந்த NDAல ஜாயின் பண்றதுக்கு கேண்டிடேட்ஸ் +2 முடிச்சிருந்தா போதும். வயசு 16ல இருந்து 19.5 வயசுக்குள்ளதான் இருக்கணும். இந்த NDA என்ட்ரியில ஜாயின் பண்றவங்களுக்கு UPSC மூலமா தான் எக்ஸாம் கண்டக்ட் செய்யப்படும். UPSC எக்ஸாம்ல பாஸ் பண்ணி வரவங்க எஸ்எஸ்பி மூலியமா இன்டர்வியூ செய்யப்படுவாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் டெஸ்ட், அதுக்கப்புறம் மெரிட்ல வர்றவங்க இந்த என்டிஏ மூலியமா ஆபீசரா ராணுவத்துல என்ட்ரி ஆவாங்க. இந்த என்டிஏ மூலியமா மேல் ஃபீமேல் இருபாலருமே செலெக்ஷன் அட்டன் பண்ணி ஆபீசரா ஜாயின் பண்ணலாம். அடுத்ததாக ஏசிசி, Army Cadet College. அதாவது இந்த ஏசிசி மூலியமா ஆர்மில ஆல்ரெடி சோல்ஜராவோ ஆபீசர் அல்லாத ரேங்க்ல ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு தகுதி இருந்தும் ஆபீசர் அல்லாம அவங்க ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைனால சோல்ஜராவோ ஆபீசர் கீழ் ரேங்க்லயே அவங்க வந்துட்டு ஆர்மில ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு இந்த தகுதியா இருந்தாங்கன்னா இந்த ஏசிசி மூலியமா அவங்க செலெக்ஷன் கொடுத்து அவங்க ஒரு ஆபீசரா உயர முடியும். அவங்களுக்காகவே ஸ்பெஷலா இந்த ஏசிசி என்ட்ரி வச்சிருக்கிறாங்க. இந்த ஏசிசிக்கும் சேம் எக்ஸாம் நடக்கும், அதுக்கப்புறம் எஸ்எஸ்பி மூலமா இன்டர்வியூ நடக்கும், அதுக்கப்புறம் மெடிக்கல் டெஸ்ட், பிறகு மெரிட் லிஸ்ட்ல யாரு முன்னாடி வராங்களோ அவங்க இந்த ஏசிசி என்ட்ரி மூலியமா ஆபீசர் ஆக முடியும். பர்டிகுலரா இந்த ஏசிசி என்ட்ரி ஆனது ஆல்ரெடி ஆர்மில வேலை பார்க்குற சோல்ஜர்ஸ், ஆபீசர்ஸ் கீழே இருக்க ரேங்க்ல, சோல்ஜர்ஸ்ல இருந்து ஆபீசர்ஸ் கீழே இருக்க ரேங்க்ல யாரெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க இந்த ஏசிசி என்ட்ரி மூலியமா டெஸ்ட் கொடுத்து உயர் அதிகாரியா ஆபீசரா ப்ரொமோட் ஆக முடியும். அதுக்காக தான் இந்த ஏசிசி என்ட்ரி. இந்த ஏசிசி என்ட்ரி மூலியமா ஆபீசர் ஆகுறவங்க வந்துட்டு ஆல்ரெடி அவங்க ஆர்மில கீழ் ரேங்க்ல பணிபுரிஞ்சனால அவங்க பல விஷயங்கள் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ்டா இருப்பாங்க. சோல்ஜர்ஸோட வழி என்ன, அவங்களோட முக்கியத்துவம் என்ன, அவங்களோட ஒர்க் என்ன, எல்லாமே மேக்சிமம் அதிகமா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க இந்த மாதிரியான ஆபீசர்ஸ். ஸோ இவங்களுக்கு வந்துட்டு ஆபீசர்ஸ் ஒர்க்லயும் இன்னும் ஒரு சில அட்வான்டேஜஸ் நிறைய இருக்கும், பல புரிதல்களும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி பல வழிகளில் டெஸ்ட் கொடுத்து இந்த ஐஎம்ஏல ஆஃபீஸராக ஜாயின் பண்றவங்களுக்கு ஆஃபீஸராக ஜாயின் பண்ணதுக்கப்புறம் 4 வருஷம் வந்துட்டு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்படும். அந்த 4 வருஷம் ட்ரைனிங்க்கு அப்புறம் பெர்மனன்ட் ஐஎம்ஏல ஆஃபீஸராக பணியமர்த்தப்படுவாங்க. இந்த மாதிரி ஆர்மி ஆஃபீஸர்ஸுக்கெல்லாம் வந்துட்டு வேகன்சி ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஸோ அதனால காம்படிஷன் அதிகமாக இருக்கும். அதனால சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம எக்ஸாமில் பாஸ் ஆகிறதும் சரி, எஸ்எஸ்பி இன்டர்வியூ கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எல்லாமே மிக மிக கடினமான ஒன்று. அதனால நம்ம முழு உழைப்பையும் போட்டே ஆகணும். கடின உழைப்பு கண்டிப்பாக தேவை. அப்பதான் அவங்க வந்துட்டு ஆஃபீஸர் ஆக முடியும். ஏன்னா எக்ஸாமும் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதை விட இன்டர்வியூ 5 நாள் நடக்கும். மிக மிக ஒரு கடினமான இன்டர்வியூவில் ஒன்று தான் இந்த எஸ்எஸ்பி இன்டர்வியூ. நம்ம நாட்டில் பல வேலைகளுக்குரிய இன்டர்வியூ இருக்கு இல்லையா? ஸோ அதில் கடினமான பல இன்டர்வியூகளில் இந்த எஸ்எஸ்பி இன்டர்வியூ ஒன்று. ஸோ பல விஷயங்கள் நம்ம கற்றுக்க வேண்டியது மிக அவசியம். இந்த ஆர்மி ஆஃபீஸராக தகுதி பெறதுக்கு டே அண்ட் நைட் நம்ம வந்துட்டு கண்டிப்பாக நம்ம உழைப்பை போடணும். அப்போதான் நம்ம தகுதி பெற முடியும். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களுக்கெல்லாம் தகுதியுள்ள இளைஞர்கள், திறமையுள்ள இளைஞர்கள், என்னால் முடியும்னு நினைக்கிற இளைஞர்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. உங்கள் முழு திறமையும் முழு ஈடுபாட்டையும் போட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி இந்த மாதிரி ஆஃபீஸராக கண்டிப்பாக வாங்க. வந்தால் உங்கள் லைஃப் நல்லா இருக்கும். ஃப்யூச்சரில் நீங்கள் நல்லா ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ரொம்ப ஆர்வத்தோட வேலை பார்ப்பீங்க. கண்டிப்பாக இராணுவத்துக்கு போய் நம்ம இப்படி இப்படி நம்ம டியூட்டி பார்க்கணும், இப்படி இப்படி இருப்போன்ற நினைப்பு நிறைய பேத்துக்கு இருக்கும். அது வந்துட்டு சோல்ஜராக வந்தால் அது வந்துட்டு நிறைவேறுமான்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி நீங்கள் ஆஃபீஸராக வந்தால் கண்டிப்பாக உங்களோட அந்த ஒரு திங்கிங்லாம் வந்துட்டு நிறைவேற அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் உள்ள தகுதி உள்ள இளைஞர்கள் இந்த மாதிரி இராணுவத்தில் ஆஃபீஸருக்காக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி கண்டிப்பாக வாங்க வரணும். உங்கள் லைஃப் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலியமா IMAல எப்படி நம்ம பெர்மனன்ட் ஆஃபீஸராக ஜாயின் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ இராணுவத்துக்கு சேரணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்க அநேக இளைஞர்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. குவாலிஃபிகேஷன் இருந்தால் இந்த மாதிரி ஜாப்புக்கு நம்ம போகணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தாட் வந்துட்டு இந்த மாதிரி செலெக்ஷன்லாம் அவங்க அட்டன் பண்ணட்டும். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த சந்தேகங்களுக்கு பதில் சொல்றதுக்கு நான் வந்துட்டு ட்ரை பண்றேன். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.